Hi friend, welcome to happy family vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு கொஸ்டின் தான், அதுக்கு வந்து எனக்கு ஆன்சர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா, உங்களோட யூடியூப் ஜேர்னியை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. யூடியூப் ஜேர்னி பற்றி நிறைய பேர் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பாங்க. என்னோட யூடியூப் பயணம் வந்து எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறத வந்து உங்களோட இதோட ஷேர் பண்ண போகிறேன் இந்த வீடியோவில். ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும், லென்த்தாலாம் போகாது, போர் அடிக்காது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட யூடியூப் வந்து நான் எப்படி ஆரம்பித்தேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது யூடியூப் ஆரம்பிக்கணுங்கிற ஐடியா வந்து எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்னா என்னன்னே எனக்கு தெரியாது. உண்மையாக சொல்லணும் அப்படின்னா ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு யூடியூப்பை பற்றியே தெரியாது. நான் வந்து இப்போ ஆரம்பிச்சு வந்து ஒரு 2 வருஷம் முடிஞ்சு 3வது வருஷம் இப்போ தான் பிறந்திருக்கு. கரெக்டாக நான் எப்போ ஆரம்பித்தேன் அப்படின்னா பாப்பாவோட பர்த்டேயோட. இப்போ எனக்கு வந்து இந்த எடிட்டிங்கில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் உண்டு. நம்ம வந்து பசங்க எல்லாமே ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் இந்த எடிட்டிங் பண்ணுறது இந்த மாதிரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் உண்டு. இப்போ பசங்களுக்கு பர்த்டே வருது அப்படின்னா நான் முந்தின நாளே வந்து எடிட்டிங் பண்ணிடுவேன். என்னோட ஹஸ்பண்ட் பர்த்டே, அக்கா, இந்த மாதிரி யாருக்காவது பண்ணணும் அப்படின்னா முந்தின நாளே நான் பண்ணுவேன். இது வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. ஆனால் நம்ம வந்து வீட்டில் சும்மா தானே இருக்கோம் அப்படிங்கிறது மைண்டில் ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும். சும்மா தான் இருக்கோம் அப்படின்னா நம்ம சும்மா இல்லை, வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு தான் இருப்போம், எல்லா வேலையும் பார்ப்போம். இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்கோம் சும்மா அப்படிங்கிற மாதிரி தோணும். என்னோட ஹஸ்பண்ட் எப்படின்னா, நீ வேலைலாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம், வீட்டு வேலையை பார்த்துட்டு பசங்களை பார்த்துக்கோ அப்படிங்கிறது தான் அவங்களோட இது. அவங்களுமே என்னை வந்து நல்லா பார்த்துப்பாங்க. அதனால எனக்கு மைண்டில் வந்து நம்ம வேலைக்கு போகலை அந்த மாதிரி எந்த ஒரு தாட்டுமே இருக்காது. இருந்தாலும் நம்ம வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படி வந்து நான் எடிட்டிங் வந்து கொஞ்சம் நல்லா அப்படி இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து யூடியூப் சேனல் வந்து அப்போ தான் நான் பார்க்குறேன். யூடியூப்ல வந்து ஒருத்தங்க போடுற வீடியோஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் மேக்ஸிமம் விரும்பி பார்க்குறது அப்படின்னா இந்த ஃபேமிலியாக வந்து வீடியோ போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி பார்த்துட்டே இருக்கும்போது நம்மளும் இந்த மாதிரி பண்ணலாமே அப்படிங்க, ஏன்னா நம்மளுக்கு எடிட்டிங் தெரியுது, அப்போ நம்மளும் இந்த மாதிரி பண்ணலாமே அப்படிங்கிறது ஒரு ஆசை. அப்போ என்னோட ஹஸ்பண்ட்டை கேட்டேன். அவங்களுக்கு வந்து அதை பற்றி ஒன்றும் தெரியல. நம்மளுக்கு நம்ம யூடியூப் அவங்க வந்து பிஸ்னஸ்ஸு அந்த மைண்ட்லேயே இருக்கும்போது இவங்களுக்கு யூடியூப் இந்த மாதிரி எந்த ஒரு இது மாதிரி போக மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட கேட்டேன். உனக்கு பிடிச்சிருந்தா பண்ணு. எப்போவுமே என்னோட ஹஸ்பண்ட் வந்து சொல்கிற ஒரே வார்த்தை, உனக்கு பிடிச்சிருந்தா பண்ணு அப்படிம்பாங்க. ஏன்னா நான் வந்து கரெக்டான முடிவு தான் எப்போவுமே எடுப்பேன். எதுவுமே நம்ம வந்து அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த பண்ண மாட்டேன். அப்படிங்கும்போது உனக்கு பிடிச்சிருந்தா பண்ணு அப்படின்னாங்க. அப்போ பாப்பாவோட பர்த்டேயோட நாங்கள் வந்து கொடைக்கானல் டூர் போய்கிட்டு இருந்தோம் 2 வருஷத்துக்கு முன்னாடி. போய்கிட்டு இருக்கும்போது பாப்பா பசங்க எல்லாமே சொன்னாங்க, அம்மா பண்ணுங்கம்மா பண்ணுங்கம்மா. நாங்கள் குழந்தைங்களுக்கு என்ன தெரியும் யூடியூப்னோடனே அவங்க ஒரு ஆர்வமாக பண்ணுங்கம்மா அப்படின்னாங்க. சரி அப்போ நம்ம என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா எதர்ச்சியா அப்படி பேசிக்கிட்டே இருந்தோம். என்னோட நம்ம சேனல் நேம் எல்லாருக்குமே தெரியும், Happy family vlogs. எனக்கு வந்து ஹாப்பியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக சொல்லணும்னா எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ பசங்க எல்லாருமே பேசிகிட்டு இருக்கும்போது ஹாப்பி ஃபேமிலி vlogsனு வைப்போமா அப்படின்னோம். இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இந்த மாதிரி நேம் வந்து யூடியூப்ல வந்து நம்ம ஆரம்பிக்கணுங்கும் போது நம்ம நிறையா சர்ச் பண்ணி பார்ப்போம். அப்படிங்கும்போது நானும் நிறையா சர்ச் பண்ணி பார்த்தேன். ஒரு சேனல் அந்த நேம்ல இருக்குது அப்படின்னா இன்னொரு நேம் நம்ம அந்த மாதிரி வைக்கக்கூடாது.
ஒரு சேனல் வந்து ஒரு நேம் தான் இருக்கணும், இந்த மாதிரிலாம் நிறைய அதில் கண்டிஷன் அது இதுன்னு இருந்துச்சு. அப்போ யோசிச்சு பார்த்தேன், ஹாப்பி ஃபேமிலி vlogsனு இருக்கா அப்படின்ட்டு இருந்துச்சு. ஆனால் அது வந்து வேற ஹாப்பி ஃபேமிலி vlog எப்படியோ அந்த மாதிரி இருந்துச்சு, vlogs அப்படின்னு இல்லை. சரி ஓகே, அப்போ அந்த நேம் வைக்கலாமா அப்படின்னு யோசிச்சோம். யோசிச்சுட்டு சரி அப்படின்ட்டு வச்சாச்சு. வச்சுட்டு என்ன வீடியோ போடணும் அப்படின்னா நம்மளுக்கு வீடியோஸ் பற்றி எதுவுமே ஒரு ஐடியா இல்லைன்னொன்னே பாப்பா பர்த்டே வந்து எடிட் பண்ணேன். என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ பாருங்க, பாப்பாவோட பர்த்டே வீடியோ தான் இருக்கும். அந்த எடிட் பண்ண வீடியோவை நான் போட்டு விட்டேன். போட்டுட்டு எனக்கு வந்து என்னன்னா இந்த நம்ம கேமரா வச்சுட்டு இப்படி எடுக்கிறது இதெல்லாம் வந்து எனக்கு சுத்தமாக அது ஒரு பயமாகவும் ஒரு இதாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் நான் அப்படியே வீடியோ போடுறதை ஸ்டாப் பண்ணிட்டேன். அந்த ஒரு வீடியோ போட்டது தான், அப்புறம் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு அப்படிங்கிற ஒரு மைண்டு, நேம் வச்சாச்சு ஹாப்பி ஃபேமிலி vlogs, அதுக்கப்புறம் வீடியோ போட்டாச்சு. அப்போ நம்ம என்ன, நம்ம ஒரு யூடியூபர் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டோம். ஒரு வீடியோ போட்டால் யூடியூபர் ஆக முடியுமா ஃப்ரெண்ட்ஸ்? அதுவும் வந்து பர்த்டே வீடியோ போட்டிருந்தேன். இதை நான் என்ன பண்ணேன் அப்படின்னா நம்மளோட சர்க்கிளில் உள்ளவங்க, தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணேன். நம்ம ஒரு 50-100 பேருக்கு ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து சப்ஸ்கிரைபுங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அது எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட மாட்டாங்க. நம்ம அவங்கள தப்பு சொல்லவும் முடியாது, அது அவங்கவுங்க விருப்பம். அப்படிங்கும்போது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு சப்ஸ்கிரைபுங்கிறது. எனக்கு வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு 29 இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது நிறையா வந்து விஷ் பண்ணாங்க. நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணும்போது சூப்பர், கீப் it up, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படி இப்படின்லாம் நிறையா பேர் சொல்லவும் செஞ்சாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம அந்த சப்ஸ்கிரைபர் பார்த்தோம், என்ன ஏறவே மாட்டேங்குது சப்ஸ்கிரைப் இப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் வந்து நான் வந்து வெயிட் லாஸ் வந்து அந்த டைமில் பண்ணியிருந்தேன். எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொரோனா டைமில் கேட்டிங்கன்னா ஒரே கொஸ்டின் சொல்லுவாங்க, நான் வந்து வெயிட் கெயின் ஆயிட்டேன், அதுவும் எப்போ ஆனேன் அப்படின்னா கொரோனா டைம் அப்படிம்பாங்க. ஆனால் என்கிட்ட மட்டும் யாராவது கேட்டாங்கன்னா வெயிட் லாஸ் எப்போ பண்ணீங்க அப்படின்னா கொரோனா டைமில் தான் வெயிட் லாஸ் பண்ணேன் அப்படின்னு. எனக்கு வந்து செல்ஃப் கண்ட்ரோல் நல்லா உண்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வீட்டில் ஏதாவது ஃபுட் பண்ணுறோம் அப்படின்னா நான் வீட்டில் இருக்கேன் அப்படின்னா சாப்பிட மாட்டேன். இதே ஒரு ஃபங்க்ஷன் வீடு நம்ம கட்டாயம் போய் தான் ஆகணும் அப்படின்னா நம்ம அங்கே போனால் ஃபுட் எடுத்துப்பேன். அப்படிங்கும்போது எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு அப்படின்னா கொரோனா டைமில் கிடைச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா கொரோனா டைமில் நம்ம வீட்டுக்குள்ளே இருப்போம், ஒரு ஃபங்க்ஷன் போக மாட்டோம், ஒரு பக்கமும் போக மாட்டோம். அப்படிங்கும்போது நான் நல்லா வந்து கண்ட்ரோலாக இருந்து வெயிட்டை வந்து நல்லா லாஸ் பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 20 kg loss பண்ணி வச்சுருந்தேன். சரி ஓகே, இதை வந்து நம்ம எல்லாருக்கும் சொல்லுவோம், வெயிட் லாஸ் நம்ம போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாரும் பார்ப்பாங்க, இதை வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் சொல்லலாம் அப்படிங்கிறது ஒரு ஐடியா எனக்கு வந்துச்சு. வெயிட் லாஸ் வீடியோ போட்டோம் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட்டாக எல்லாருமே பார்ப்பாங்க. சரி ஓகே, நம்ம வந்து வெயிட் லாஸ் வீடியோ போடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வெயிட் லாஸ் வீடியோஸ் தான் போட்டுட்டு இருந்தேன். நான் வந்து எப்படி வெயிட் லாஸ் பண்ணினேன், வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன நான் பண்ணினேன், ட்ரிங்க் எடுத்துக்கிட்டது, அதாவது வெயிட் லாஸ் ட்ரிங்க் உண்டுல அதை எடுத்துக்கிறது, வாக்கிங் போகிறது, அது எப்படி வாக்கிங் போகணும் எல்லாமே நான் அப்படியே போட்டுகிட்டே வந்தேன். அது பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வீடியோஸ் வந்து அப்படி ரீச் ஆகிட்டே தான் இருந்துச்சு. சப்ஸ்கிரைப் வந்து கம்மியாக இருந்துச்சு. முன்னாடிலாம் யூடியூப்ல ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் கவுண்டிங் நம்மளுக்கு வந்து இப்போ எவ்வளோ சப்ஸ்கிரைப் இருக்குன்னு நீங்கள் பார்ப்பீங்களா, அந்த கவுண்டிங் வந்து ஆஃப் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு. அது எப்போனா கரெக்டாக நான் யூடியூப் ஆரம்பிச்சப்போ. இப்போ வந்து நம்மளுக்கு வியூஸ் நிறையா போகும், ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வர மாட்டாங்க. அப்போ நம்ம ஆஃப் பண்ணி வச்சிருந்தா இவங்களுக்கு நிறையா சப்ஸ்கிரைப் இருக்குமோ அப்படிங்கிறதுல அவங்க உள்ள அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல நான் வந்து அந்த ஆஃப் பண்ணி வைக்கிறது வந்து எனக்கு நான் கரெக்டாக யூடியூப் போன டைமில் எனக்கு வந்தோடனே அதை யூஸ் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சேன். அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் வந்து அப்படியே ஏறிட்டே இருந்துச்சு, அப்படியே கொஞ்சம் போயிட்டே இருந்துச்சு. எனக்கு என்னன்னா கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் வேண்டாம், இது எதுக்கு போட்டு நம்மளுக்கு, நம்ம வீட்டை பார்த்துட்டு பசங்களை பார்த்துட்டு அப்படியே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து நான் வந்து அப்படியே கொஞ்ச நாள் போய்கிட்டே இருந்துச்சு. வெயிட் லாஸ் வீடியோஸ் போட்டேன், கொஞ்சம் வியூஸ் போச்சு, சப்ஸ்கிரைபும் ஏறிட்டே இருந்துச்சு. எனக்கு என்னன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லை, சரி வேண்டாம் நம்ம எதுக்கு போட்டு இப்படி மெனக்கெட்டு அதுக்கு பண்ணிக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படிங்கிறது மைண்ட் வந்து எனக்கு யூடியூப் ஆரம்பிக்க இன்ட்ரெஸ்டே இல்லாமல் தான் கொஞ்சம் பண்ணிகிட்டே இருந்தேன். இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு இது பண்ணுமே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்படியே போய்கிட்டே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே வேண்டாம் அப்படின்னு விட்டுருவேன். நான் கொஞ்ச நாள் நம்ம யூடியூப்பை பொறுத்த அளவில் வீடியோஸ் கண்டினியூவாக போட்டுக்கிட்டே இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து சப்ஸ்கிரைபும் ஏறும், வியூஸும் போகும், நம்மளுக்கு எல்லாமே அதுதான். நம்மளுக்கு வீடியோஸ் கண்டினியூவாக போட்டால் நான் கொஞ்ச நாள்ல அப்படி ஸ்டாப் பண்ணிடுவேன். அப்புறம் கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம வேலை நம்ம அந்த மாதிரி அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அப்புறம் போடுவேன். சரி ஓகே போடும் இப்போ இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி அப்படி இது வந்து கண்டினியூவாக ப்ராப்பராகவே நான் பண்ணலை. 2 வருஷமாக இப்படி தான் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு 6 மந்த்துக்கு சொல்லலாம், 6 மந்த்துக்கு முன்னாடியிலேருந்து தான் கொஞ்சம் ரெகுலர்ஸாக வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். இதில் என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வேண்டாம் அப்படின்ட்டு விட்டுட்டு போகிற நேரம் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து அப்போ ரொம்ப நம்மளை லைக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அக்கா உங்கள் வீடியோ எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் போடுறது சூப்பராக இருக்குது, அதாவது ஃபேமிலியாக காமிக்கிறீங்க, நல்லா இருக்குது, இந்த மாதிரி இது வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சார் நம்மளை வந்து ஒருத்தங்க லைக் பண்ணி பார்க்குறாங்க அப்படிங்கிறதுல மறுபடியும் நான் வீடியோஸ் வந்து போடுவேன். இப்படி தான் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் வந்து 50,000 சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணிட்டோம், பண்ணி போய்கிட்டு இருக்கோம். இப்போ ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போவுமே சில டைம் எனக்கு வந்து அது தோணும், வேண்டாம் எதுக்கு போட்டு இது, நம்ம இதுக்கு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி இதுக்கு நம்ம போட்டு, அது ரொம்ப ஒரு நீங்கள் அது வந்து பண்ணுறவங்களுக்கு தெரியும், யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், ஈஸியாக சொல்லிடுவாங்க இவங்க என்ன யூடியூப் சேனல் தானே வச்சுருக்காங்க, இதில் என்ன கஷ்டம் அப்படின்ட்டு. ஆனால் அதில் கஷ்டங்கள் நிறையா ரீச் ஆகி பெரிய சேனலாக இருக்கவங்க வந்து எடிட்டிங்லேருந்து எல்லாத்துக்குமே ஆள் வச்சுருப்பாங்க. நம்ம வந்து குட்டி குட்டி சேனல்ஸில் வந்து அப்படி பண்ண மாட்டாங்க, அவங்களே பண்ணிப்பாங்க. அப்படிங்கும்போது எனக்கு இப்போவும் சில டைம் தோணும் வேண்டாம் விட்டுரும் அப்படின்ட்டு. ஆனால் நம்ம மேலே நிறைய பேர் வந்து வச்சிருக்கிற அன்பு வந்து நம்மளை வந்து விட விடாது. சரி இவங்க நம்மளுக்கு வந்து எதிர்பார்க்காங்க நம்மகிட்ட அப்படிங்கிறதுனால நம்ம மறுபடியுமே இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோஸ் ஃபேமிலி மேக்ஸிமம் வந்து நான் விரும்புறது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃபேமிலியாக நம்ம போடுற வீடியோஸ் வந்து கண்டிப்பாக போடுவேன். ஏன்னா அதில் இருக்கிற ஒரு நல்ல விஷயங்கள் வந்து பார்த்து பார்க்குற மக்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நாளைக்கு வந்து அவங்களுமே அதில் ஒரு நல்ல விஷயங்கள் இந்த மாதிரி கற்றுப்பாங்க அப்படிங்கிறதுல அதை தான் நான் வந்து மேக்ஸிமம் நம்ம வீடியோஸ் பாருங்க தெரியும், அதை தான் நான் போட்டுட்ருப்பேன். இந்த மாதிரி வந்துட்டே இருந்துச்சு. உண்மையாக சொல்லணும் அப்படின்னா நான் வீடியோ போட்டு 2 வருஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட இப்போ 2 முடிஞ்சு 3வது வருஷம் ஆயிட்டு. இது வரைக்கும் நான் ₹1 கூட சேலரி இதுலேருந்து வாங்கலை. இதுதான் உண்மை.
இது வந்து நம்புவாங்களா நம்ப மாட்டாங்களா நம்மளுக்கு தெரியாது. நம்ம கமெண்ட்ல கூட வந்திருக்காக்கா உங்களுக்கு சேலரி எவ்வளோ இதில் அப்படின்ட்டு. நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது சேலரி இந்த மாதிரி எதுவுமே இல்லை. இந்த எடிட்டிங் இன்ட்ரெஸ்ட் தான் நம்மளை இது உள்ளே கொண்டு வந்தது. நம்ம எடிட் பண்ணுறோம் வைக்கோம், அப்போ எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம ஏதாவது எடிட் பண்ணி இப்படி போடலாமே, இந்த மாதிரி சேனலில் போடும்போது நல்லா இருக்கும்ல அப்படிங்கிறதுல தான் நம்ம போடுறது. இதில் வந்து ஒரு ரூபா கூட இன்னும் நான் வாங்கலை. ஆனால் எனக்கு வந்து இப்போ வந்து மணி வந்து வர ஆரம்பிச்சிட்டு அது நம்ம $100 ஏறினதுக்கப்புறம் தான் எடுக்க முடியும். நான் கண்டிப்பாக உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ வந்து எனக்கு எவ்வளோ சேலரி வந்திருக்கு அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். இப்படி வந்து நம்மளோட யூடியூப் பயணங்கள் வந்து இப்படி தான் வந்துச்சு. இது வந்து எதர்ச்சியாக ஆரம்பித்து காரில் ட்ராவல் பண்ணும்போது இதில் வந்து நம்மளுக்கு ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சேனல் நேம் எல்லாமே வந்து அப்பப்போ அப்படியே டக் டக்குன்னு வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து நிறைய பேர் லைக் பண்ணி பார்க்குறாங்க. உண்மையாகவுமே எனக்கு சந்தோஷமா இருக்குது. இவ்வளோ நம்மளுக்கு ஒரு நண்பர்கள் கிடைச்சிருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்களோட அன்பு உங்களோட எல்லாத்தோட தான் நம்ம சேனல் வந்து இப்போ வந்து இன்க்ரீஸ் ஆகி போயிட்டே இருக்குது. இந்த மாதிரி நம்ம மென்மேலும் வளரணும் அப்படின்னா உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் வந்து இன்னும் நம்மளுக்கு தேவை. இவ்வளோதான். இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பாக நான் அதை கிளியர் பண்ணுறேன். என்னோட சேலரி வந்தோடனே கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட், அவ்வளோதான். கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.